குஜிலியம்பாறை ஒன்றியம் ஆர்.புதுக்கோட்டை ஊராட்சியில் புதிய ரேஷன் கடை கட்டிடம் மற்றும் தார் சாலை அமைக்க பூமி பூஜை விழா வேடசந்தூர் எம்.எல்.ஏ காந்திராஜன் தலைமையில் நடைபெற்றது. குஜிலியம்பாறை ஒன்றியம் ஆர்.புதுக்கோட்டை ஊராட்சி எல்லைப்பட்டி புதூரில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் பதிமூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் மதிப்பில் புதிய ரேஷன் கடை கட்டிடம் கட்டுதல், காலக்கவுண்டன்பட்டி முதல் புதுக்கோட்டை வழியாக கருதனம்பட்டி பிரிவு வரை தார் சாலை அமைத்தல் உள்ளிட்ட பணிகளுக்கான பூமி பூஜை விழா இன்று நடைபெற்றது. இதில் வேடசந்தூர் எம்.எல்.ஏ காந்திராஜன் தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இதில் முன்னாள் ஆர்.புதுக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் கோபால்சாமி, பாளையம் பேரூராட்சி மன்ற தலைவர் பழனிசாமி, பாளையம் பேரூர் திமுக செயலாளர் கதிரவன், வர்த்தகர் அணி அமைப்பாளர் கார்த்திகேயன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணன், குஜிலியம்பாறை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் கற்பகம், அண்ணாதுரை மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
முடியல. சரி, இந்த வருஷம் அதை நம்ம எப்படியோ நம்ம கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி அந்த கொடுத்துருக்கேன். அந்த நிகழ்ச்சிக்கு இன்றைய தினம் வருகை இருந்த அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபாய் வரைக்கும் ஒதுக்கி கொடுத்தோம். அந்த காம்பவுண்ட் சுவர்லாம் பணியெல்லாம் முடிஞ்சிருக்கு. இப்போ இந்த வகையில் நம்ம கோவிலூர், நம்முடைய கோவிலூர் வந்து ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அரசா வந்து மொத்தம் தொண்ணூற்றி ரெண்டு ரேஷன் கடை தான் இருந்துச்சு நம்ம எம்எல்ஏ வர வரைக்கும். இப்போ நாற்பத்தி ஏழு கடை புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம். ஆரம்பிச்சு முடிச்சு.